ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் ஜாக்லினோட எவிக்ஷன் முடிஞ்ச பிறகு நடந்த ஒரு சம்பவம். அதுக்கு முன்னாடி ஒரு பக்கம் என்னடானா எவிக்ஷன் நடக்குது, இன்னொரு பக்கம் என்னடானா ஒரு கூத்து நடக்குது. என்னடா இது அப்படின்ற மாதிரி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா கேடுகட்ட இரண்டு பிறவிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெஃப்ரியும் சத்யாவையும் சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு ஷாக்கிங்கான ஒரு எவிக்ஷன் நடந்துட்டு இருக்குங்க. அதாவது டாப் 2 கன்சிடர் பண்ணுற ஒரு பிளேயர் ஜாக்லின். ஸோ அவங்க வந்து வெளியே போகிறாங்க அப்படின்றத பிக் பாஸ் வந்து அறிவிக்கிறாரு. பயங்கரமாக ஒரு ட்ராமா பண்ணுறாரு பிக் பாஸ். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா 120 மீட்ரு நம்ம விஷாலுக்கு, இவங்களுக்கு 180 மீட்ரு. நீங்கள் பை எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத கணக்கு போடுங்க. செகண்ட்ஸை 4 மீட்ரு தான் வருது நம்ம விஷாலுக்கு செகண்டுக்கு, இவளுக்கு 4.5 மீட்ரு வருது. விஷாலுக்கே கம்மி, இவளுக்கு அதிகம். ஏன்னா அடுத்தடுத்து டாஸ்க் அட்வான்ஸ் ஆகுதுன்றதுனால வேணுக்குன்னே ஒரு ட்ராப் செட் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிக் பாஸ்க்கு செட் பண்ணியிருக்கான். அதை ரயான் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கணிப்பான். மஞ்சரிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஜாக்லின் பயங்கரமாக எமோஷனலுங்கிறது தெரியும் மேக்கர்ஸ்க்கு. ஸோ அவங்க இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவள் போவாங்கிறத இதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ கரெக்டாக வந்து அவள் மாட்டிக்கிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. பயங்கரமாக வந்து அவள் உடஞ்சி அழுதுட்டுருக்கா. அந்த கப் எடுத்துகிட்டு கீழே போட முடியாமல் தவிக்கும் போது நீ வச்சுக்கோன்றார் பிக் பாஸ்ஸு. சரின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் உள்ளே போய் பேசலாம்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி கப் அந்த செஷன் முன்னாடி வந்து பேசிகிட்டு இருக்கான். அந்த கப் செஷன்லேயும் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சத்யா வந்து கிறுக்கு பைய சிரிச்சிட்டு இருக்கான். இந்த சைடு ஜெஃப்ரி முரட்டு பைய அவனும் சிரிச்சிட்டு இருக்கான். இதுக்கு சரி அங்கே எமோஷனல் மூமெண்ட் நடக்குது, அங்கே ஏன்டா சிரிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி உள்ளே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவனுங்க ரெண்டு பேரும் கக்கூஸ் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இப்படி இப்படி டிஷர்ட் இப்படி போட்டுவிட்டு இப்படி போட்டு சிரிச்சுட்டே இருக்கான். சத்யா வந்து பக்கத்தில் நின்றுட்டு ஏதாவது சொல்லுவான்னு பார்த்தா அவனும் சிரிச்சிட்டு இருக்கான். டேய் என்னடா எல்லாம் நடிக்கிறானுங்க உள்ள, இப்படி இருக்கானுங்க எல்லாம், ஐயோ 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 சே என்னடா அப்படின்ற மாதிரி ஒரு கேடுகட்டத்தனமாக சிரிச்சிட்டு இருக்கானுங்க. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எவிக்ஷன் நடக்குது, ப்ராப்பராக இருக்குது, எல்லாரும் உடஞ்சி உக்காந்துருக்காங்க. அவங்கள பாதி பேர் நடித்தாங்க நடிக்கலை, அது வந்து காலத்துக்கு ஏற்று அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் யாருமே ஆக்வர்டாக இல்லை. இந்த ரெண்டு மூதேவிகளை தான் வந்து கேடுகட்டத்தனமாக ஆக்வர்டாக இருக்காங்க. அவ்வளோ கேடுகட்டத்தனமாக அங்கேருந்து வந்து சைகை பண்ணிட்டு ஐயோ ஏன்டா அப்படி பண்ணுறானுங்க, சே என்னடா அது மக்களே அப்படின்னு சொல்லி சிரித்து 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 கேவலப்படுத்துகிறானுங்க. அதாவது இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே சொல்கிறேன், கேடுகட்ட கர்மா பின்னாடியே துரத்துது இவனுங்களுக்கு. எவனாவது வந்து கஷ்டப்பட்டு இருக்கும்போது எல்லா மக்களும் கூடி சிரிக்க தான் போகிறானுங்க. ஒரு டைமில் இது நடக்கும். சத்யாலாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. பெரியவன் நல்லவன் பர்ஃபெக்ட்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கேடுகட்டத்தனமான ஒரு செயலை வந்து செஞ்சுட்டு இருக்கான். இதுக்கு சப்போர்ட் வேறு பண்ணுறாங்க நிறைய பேர் வெளியே இருந்துட்டு, அது சூப்பராக பண்ணீங்க, கரெக்டாக பண்ணீங்கன்ற. என்னடா பண்ணாங்க அவங்க ரெண்டு பேரும்? அங்கேயும் பண்ணானுங்க, வெளியும் பண்ணுறானுங்க. ஜாக்லின் வெளியே போகும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பேசிகிட்டு இருக்கானுங்க, அங்கேருந்து கண் காட்டி சிரிச்சிட்டு இருக்கானுங்க. என்னடா உங்களுக்கு பிரச்சனை? ஆக்சுவலாக என்ன தெரியுமா, சாச்சனா வந்து ரொம்ப நடிக்கிறா, அப்புறம் அன்ஷிதாலாம் நடிக்கிறா அப்படின்ற மாதிரி சும்மா சொல்லிட்டு இருந்தானுங்க. ரஞ்சித் வந்து ரொம்ப பயங்கரமாக மூஞ்சி வச்சுட்டு இருக்காரு. டே, எல்லாத்துக்குமே அந்த வீட்டில் ஒரு கோவம் இருக்கும்னா அதை காட்டிடுவாங்கடா. அதுக்காக ஒருத்தவங்க போகும்போதும் வந்து ஹீ இழிச்சிட்டு இருக்க சொல்றியா? மூதேவி, முட்டா மூதேவி, என்ன பேச்சு பேசுகிறாங்க பாருங்களேன். எவ்வளோ கேவலம் அது, எவ்வளோ கொடூரம். ஈன செயலுங்க இதெல்லாம். சரி, அது விட்டுருங்க. அங்கே முடிஞ்சோடனே அடுத்து என்ன நடக்குது பாருங்க. எல்லாம் போயிட்டாங்க கிளம்பி. இந்த நல்லி எலும்பு, இந்த தர்ஷா குப்தா, வைஷு எல்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க நடு வீட்டில் உட்காந்து கிட்டு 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 கிட்டு. தீபக் வந்து சொல்கிறார், டே இப்போ தாண்டா ஜாக்லின் போயிருக்கா, என்னடா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. உள்ள எல்லாம் காண்டா வராங்க. மஞ்சரி ஒரு பக்கம் வந்து காண்டா வராங்க. ரயான் வந்து என்னடா சத்தமாக இருக்குது, முட்டு இந்த மாதிரி உங்களை வச்சு செஞ்சிடும் அவங்கள அப்படின்ற மாதிரி அவன் காண்டா வரான். சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க டேய் அப்படின்னு சொல்லி தீபக் போகிற போக்கில், டேய் அவனுக்கு இதெல்லாம் பண்ணுறானுங்க, இதான்டா மனுஷனுடைய வாழ் நிலைமை, போடா போடா போய் படுங்கடா எல்லாம் சேர்ந்து போய் சொல்லிட்டார் தீபக். அந்த அளவுக்கு வந்து இவனுங்களுடைய கேவலமான ஒரு பிஹேவியர். நேற்று ஜாக்லினோடைய எவிக்ஷனை எல்லாரும் ஃபீல் பண்ண முடிஞ்சான்னு கேட்டிங்கன்னா அது வந்து அவ்வளோ பாதிச்சுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் டான்ஸு சுற்றி ஆடுறானுங்க. ஆமாம், ஜாக் போனால் இப்போ என்ன ஆடக்கூடாதா? நாங்கள் ஆடுவோம், உங்களுக்கு என்னடா அப்படின்ட்டு. இந்த வாரம் விஜய் சேதுபதி வந்து கேட்கவும் போகிறது இல்லை. ஏன்னா ஃபினாலே வாரம், அவ்வளோதான். அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இருக்கிற வரைக்கும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஆனால் ஜாக்லின்லாம் ஜெஃப்ரிக்கு பார்த்து பார்த்து தம்பி கிம்பின்ட்டு அவ்வளோ தூரம் ஜெஃப்க்காக அவ்வளோ தூரம் அந்த பொண்ணு விளையாண்டுச்சுடா. அது போகிறப்போ உனக்கு வந்து ஒரு சொட்டு தண்ணி வரலாம் பரவாயில்ல, கண்ணில் நீ மூடிட்டு உட்காந்துட்டு இருந்தனாலே உனக்கு வந்து பெரிய ஒரு இதாக இருந்திருக்கும். எப்படிலாம் வந்து நடித்து ஈரை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள் மக்களே. இவங்களுக்கெல்லாம் கர்மா சீக்கிரமாக வந்து துரத்தும், நிஜமாக சொல்கிறேன். ஒரு ஜேர்னி டிஸ்கஸ் பண்ணும்போது இப்படிலாம் பேசுனா உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.